அனைவருக்கும் வணக்கம். நான் சென்னை ஆதம்பாக்கத்தில் இருக்கும் LakhsAI Technology சார்பாக பேசுகிறேன். எங்களுடைய மொபைல் நம்பர் 9942341960. நாங்கள் சிறு கடைகளுக்கு தேவையான Billing Software, ஃபார்மசிகளுக்கு தேவையான மெடிக்கல் Billing Software, திருமண தகவல் மையம் நடத்துவோருக்கான திருமண தகவல் மென்பொருள் மற்றும் பிரிண்டிங் ப்ரெஸ் நடத்துவோருக்கான Billing Software, school மற்றும் காலேஜுகளுக்கான வெப்சைட் மற்றும் ஸ்டூடெண்ட் ஸ்டாஃப் மேனேஜ்மெண்ட் சாஃப்ட்வேர், சிறு தொழிற்சாலைகளுக்கான எம்ப்ளாயி அட்டண்டன்ஸ் மற்றும் சேலரி மெயின்டெனன்ஸ் சாஃப்ட்வேர், மேலும் உங்கள் பிஸ்னஸுக்கு தேவைப்படும் அனைத்து விதமான மொபைல் அப்ளிகேஷன் மற்றும் வெப்சைட் ஆகியவற்றை செய்து தருகிறோம். உங்கள் பிஸ்னஸ் மேலும் வளர்ச்சி அடைய டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிலும் செய்து தருகிறோம். மேலும் ஐடி வேலைக்கு முயற்சி செய்வதற்கு 3 மாதம் பயிற்சி அளித்து எங்கள் நிறுவனத்திலேயே வேலைக்கும் எடுத்துக்கொள்கிறோம். நன்றி. இந்த டெமோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிறிய கடைகளுக்கு, அப்புறம் வந்து ஸ்டேஷ்னரி ஷாப்புக்கு, இந்த பிஸ்கட்டு, தின்பண்டங்கள் இதெல்லாம் விற்கிற இந்த சின்ன சின்ன கடைகளுக்கு ஒரு Billing Software இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அதை பற்றின டெமோ தான் இது. ஸோ அந்த Billing சாஃப்ட்வேரில் நாங்கள் ஃபஸ்ட் இதில் காமிச்சிருக்கிறது என்ன பண்ணுறோம், ஸ்டாக் ரிப்போர்ட். ஸோ இது ஆக்சுவலி ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப்புக்கு இதை கொடுத்துருந்தோம். ஸோ அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போது. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு டேட்டாலாம் ஃபில் பண்ண அந்த இதுலேயே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் நேம் இருக்குது, ப்ராடக்ட் கோடு இருக்குது, HSN கோடு இருக்குது, குவான்டிட்டி இருக்குது, செல்லிங் ப்ரைஸ் இருக்குது. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து சேஞ்ச் ப்ரைஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கோம், ரைட்டுங்களா? ஒரு பட்டன், அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ப்ரைஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். எதுக்காக ப்ரைஸை சேஞ்ச் பண்ணணும், எதுக்காக செல்லிங் ப்ரைஸை சேஞ்ச் பண்ணணும்னா, திடீர்னு கவர்மெண்ட் டேக்ஸை வந்து அதிகப்படுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். டேக்ஸ் 2% ஏறிடுச்சு, GST ஏறிட்டு. ஸோ அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நமக்கு இந்த செல்லிங் ப்ரைஸ் வந்து மாறும். அப்படி மாறுனுச்சுன்னா அது என்னன்றதை நம்ம மாற்றணுமா இல்லையா, இல்லைன்னா நஷ்டமாயிடும்ல. ஸோ அதுக்காக தான் இந்த ஆப்ஷன் வச்சுருக்கோம். அப்புறம் வந்து இன்கேஸ் குவான்டிட்டியில் எதுன்னு தப்பாக என்ட்ரி ஆகிருக்கு அப்படின்னா அந்த குவான்டிட்டி சேஞ்ச் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை அந்த ப்ராடக்ட் நேம் எதுன்னு ஸ்பெல்லிங் தப்பாக இருந்துச்சுன்னா அதை மாற்றணும்னா மாற்றிக்கலாம். HSN code match ஆகலைன்னா அதையும் மாற்றிக்கலாம். ஸோ இவ்வளோ ஆப்ஷனும் இதில் கொடுத்துருக்கோம். இதை வந்து நீங்கள் இந்த சாஃப்ட்வேரை ஓப்பன் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு பேஜே இதான் வரும். எதுக்கு இதை கொண்டு வந்து ஃபஸ்ட்டு பேஜில் வச்சுருக்கோம் அப்படின்னா, கடைக்கு ரொம்ப முக்கியம் ஸ்டாக். என்ன இருக்குதோ அதை தானே விற்க முடியும். ஸோ ஒருவேளை வந்து இந்த இடத்துல குறைஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன் ஸ்டாக்கு, அது எடுத்த உடனே தெரியணும். காலையில் நீங்கள் கடையில் வந்து ஓப்பன் பண்ண உடனே இந்த பேஜ் தெரியும். ஓ, இது இவ்வளோ இவ்வளோ குறைஞ்சிருக்கு, இதுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குன்னா நம்ம அதை ஆர்டர் போட்டுக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த இது வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்க்கல, ஹோமு, பில்ஸு, ஸ்டாக்குன்னு இருக்குது. இந்த ஹோம் தான் இப்போ நீங்கள் பார்க்குற பேஜ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பில்ஸு, பில் என்ட்ரி. பில் என்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஸ்கேன் ஐட்டம் கோட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒன்று வச்சுருக்கோம். ஸ்கேன் ஒரு பட்டன் வச்சுருக்கோம். இது எதுக்குன்னா QR code ஸ்கேனரை வச்சு நம்ம யூஸ் பண்ணால் பண்ணிக்கலாம். இல்லை அதெல்லாம் எனக்கு QR code ஸ்கேனர்லாம் வேணாம், நான் எனக்கு ஐட்டம் கோடே தெரியும், எனக்கு ஓரளவு கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தெரியும், நானே போட்டுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு 2 லெட்டர் எந்த ஐட்டம் பில் போட போகிறீங்களோ அதோட ஃபஸ்ட்டு 2 லெட்டரை மட்டும் இங்கே டைப் பண்ணிங்கன்னா அந்த ஐட்டம் அந்த நேமில் ஸ்டார்ட் ஆகிற எல்லா ஐட்டமும் டிஸ்பிளே ஆகும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குவான்டிட்டி, அப்புறம் வந்து யூனிட் ப்ரைஸ், டோட்டல், இது எல்லாமே வந்துடும். ஸோ ஜிஎஸ்டி போடுறீங்களான்றது, அந்த பொருளுக்கு ஜிஎஸ்டி உண்டா இல்லையான்றது, உங்கள் கடையோட ஃபார்மாலிட்டி என்ன, என்ன பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் வரும். ஒருவேளை இந்த பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி பர்சன்டேஜை மாற்றி எனக்கு கொடுக்கணும், கவர்மெண்ட் மாற்றிருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா அதை மாற்றி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் இந்த குவான்டிட்டி இருக்குல்ல, அந்த குவான்டிட்டி 1ன்னு இருக்குது. ஸோ அதுக்கு பதிலாக அந்த இடத்துல 2ன்னு நான் போட்டேன்னு வச்சுங்களேன், உடனே இந்த ப்ரைஸ் பாருங்கள், யூனிட் ப்ரைஸோட மல்டிப்ளை ஆகி அந்த டோட்டல் வந்துட்டு பாருங்கள். இப்போ ஜிஎஸ்டி ஆட் பண்ணிங்கன்னா பாருங்களேன், டோட்டல் இங்கே மாறும் பாருங்கள், மாறி இருக்கா? 10% ஜிஎஸ்டி போட்டிருக்கேன் இதுக்கு. ஸோ அதுக்கு என்ன டோட்டலோ அது மாறி இருக்குது. ஸோ இப்போ ஒரு பொருள் போட்டாச்சு. ஒருத்தர் கடைக்கு வர்றாங்க, ஒரே நேரத்தில் 4 பொருள் 5 பொருள் வாங்குவாங்க. ஸோ அதுக்கு வந்து அடுத்ததை கிளிக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆட் ஐட்டம் அதை கிளிக் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கடகடன்னு கிளிக் பண்ணி ஒன் பை ஒன்னாக நம்ம போயிட்டே இருக்கலாம். இது ஒரு பக்கம், ஓகேவா? ஸோ இது முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் பில்லு, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே பில்லு ஜென்ரேட் ஆகிடும், சரிங்களா? ஸோ அடுத்தடுத்து பொருள் வேணாம். எதுவுமே ஒரு பொருள் தப்பாக போட்டீங்க, அவங்க கேட்கவே இல்லை, நீங்கள் அவசரத்தில் பில்லு போடுறப்ப அதை போட்டீங்க. ஸோ அங்கேயே டெலிட் ஐட்டம் இருக்கு பாருங்கள், அங்கே ஒரு செக் பாக்ஸ் இருக்கலாம். அந்த செக் பாக்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு அதை டெலிட் ஐட்டத்தை கிளிக் பண்ணிங்கன்னா டெலிட் ஆகிடும். அப்புறம் இல்லை நான் வந்து எனக்கு எல்லா பொருளும் தெரியும், நான் கடையிலேயே இருக்க முடியாது, எனக்கு 2-3 பிரான்ச் இருக்குது, நான் அங்கங்கெல்லாம் போயிட்டுருப்பேன், இல்லைன்னா ஸ்டாக் வாங்க நான் தான் போகணும். ஸோ இது மாதிரி எனக்கு அலைச்சல் இருக்குது. அதனால் நான் கடையில் ஒரு பொண்ணோ இல்லை ஒரு பையனையோ ஒரு வேலைக்கு வச்சுருக்கேன். அவங்க வந்து 12th standard வரை தான் படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு இந்த பொருள்லாம் அந்தளவுக்கு ஃபெமிலியர் இல்லை. ஸோ அது மாதிரி கட்டத்தில் என்ன பண்ணுறோம், QR code கொடுத்துட்றோம், சரிங்களா? அந்த QR code ஸ்கேனரை வச்சுக்கிட்டு அந்த பொருளை ஸ்கேன் பண்ணாங்கன்னா போதும், அந்த QR code வந்து அந்த QR கோடில் உள்ள அந்த கோடு அங்கே ஃபஸ்ட் வரும். ஸோ ஸ்கேன் பண்ணோன்னே இந்த கோடு வரும். இந்த கோடு வந்துச்சுன்னா பாருங்கள், டக்குன்னு அந்த டீட்டெயில் வந்து இங்கே பாருங்கள், இது ரெண்டு மாறுது பாருங்கள், ஓகேவா? ஸோ டக்குன்னு என்ன ஆகிடும், இந்த இடத்துல வந்து இது வந்துடும்.
ஸோ அந்த பொருள் வந்து இங்கே ஆட் ஆகிடும். ஓகேவா? இங்கே பாருங்க, இங்கே 3 ஏன் வந்திருக்கு? ஏற்கனவே நான் 2 போட்டிருந்தேன். நான் அதே பொருள் கூட தான் இங்கே போட்டேன், ஒன்று தானாக வந்துச்சு. இப்போ ஒரு பொருளை எடுத்துகிட்டு இந்த ஸ்கேன் பண்ணுறப்ப மட்டும் இன்னொரு ஆப்ஷன் ஒன்று எக்ஸ்ட்ரா இதில் எனேபிள் பண்ணியிருக்கோம். இப்போது ஒரு பொருளை வந்து 3 குவான்டிட்டி கேட்குறாங்கன்னா 3 தடவை அந்த இடத்துல ஸ்கேன் பண்ணிங்கன்னா போதும், டக்கு டக்கு டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக இந்த குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகிடும். இப்போ ஒரே பொருளை வந்து 3 குவான்டிட்டி கேட்குறாங்கன்னா நம்ம இந்த ஸ்கேன் ஆப்ஷன்லேயே அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆப்ஷன் வச்சுருக்கோம். என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா, 3 தடவை அதே QR கோடு இந்த இடத்துல ஸ்கேன் பண்ணிங்கன்னா டக் டக்குன்னு என்ன ஆகிடும், 3ன்றது குவான்டிட்டி வந்துடும். 3 தடவைன்னா ஒரு தடவை அழுத்தி ஸ்கேன் பண்ணுறீங்க, ரெண்டாவது தடவை அழுத்தி ஸ்கேன் பண்ணுறீங்க, மூணாவது தடவை அழுத்தி ஸ்கேன் பண்ணுறீங்க, அவ்வளோதான். இப்போ 5 தடவை வேணால் 5 போட்டுக்கலாம், 5 தடவை ஸ்கேன் பண்ணலாம். இல்லை அதெல்லாம் கஷ்டமாக இருக்கிறதுனா ஒரு தடவை ஸ்கேன் பண்ணிட்டு இந்த குவான்டிட்டியில் வந்து 5ன்னு மாற்றிங்க, அது உங்கள் இஷ்டம். ஸோ நம்ம எல்லாத்துக்குமே ஈஸியாக நம்ம வச்சுருக்கோம். ஓகேவா? ரைட்டு. இப்போ அடுத்து இப்போ இந்த பொருள் வந்ததுக்கப்புறம் இந்த ஜென்ரேட் பில்லுன்றதை கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், bill generator. So bill number வந்து இது, அப்புறம் டோட்டல் அமௌண்ட்டு இது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு விசிபிள் இது மட்டும் கொண்டு வந்திருக்கோம். எஸ், இது ஓகே சொல்லணும். ஏன்னா சின்ன சின்ன கடையிலலாம் நம்ம பொதுவாக பில்லு தர்றதில்லை. ஓகேங்களா? ஸோ நம்ம பில்லு கொடுக்கறது கிடையாது. அப்போ பில்லு கொடுக்காதப்ப நமக்கு தெரியணுன்றதுக்கு தான் அந்த விசிபிலிட்டி கொண்டு வந்திருக்கேன். அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டு, பில் ரிப்போர்ட்டு. இந்த பில் ரிப்போர்ட்டில் வந்து இந்த இடத்துல பிரிண்ட் பில்லு. இப்போ அவங்க வந்து எனக்கு வந்து நம்ம கொடுக்க மாட்டோம் பில்லு. ஆனால் வந்து சில பேர் வந்து இல்லைங்க நாங்கள் வந்து எங்கள் ஆஃபீஸ்க்காக வாங்க வந்தேன், எனக்கு பில்லு கொடுங்கன்னாங்கன்னா அது அவங்க என்ன பொருள் வாங்கினாங்களோ அந்த பில்லு இங்கே இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும். ஸோ எடுத்துக்கலாம். அவங்க என்ன வாங்கியிருக்காங்களோ, என்னென்ன பொருள் வாங்கியிருக்காங்களோ அந்த மொத்த ரிப்போர்ட் இங்கே இருக்குது பாருங்க. போட்டு எல்லா டீட்டெயிலும் நல்லா கிளியராக வந்துடும். ஓகேவா? இது இந்த பில் ஸ்ட்ரக்சர். இந்த பில் ஸ்ட்ரக்சர் உங்கள் கடைக்கு நீங்கள் வேறு மாதிரி பில் ஸ்ட்ரக்சர் வச்சுருக்கீங்க, எனக்கு அப்படி தான் வேணும்னு சொன்னீங்கன்னா அது மாதிரி திரும்பி நாங்கள் இந்த பேஜை மட்டும் டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து பில் ரிப்போர்ட் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்டாக் என்ட்ரி. இப்போது ஸ்டாக் என்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன், கிளிக் பண்ணி பாருங்கள். புதுசாக நீங்கள் கடைக்கு மொத்தமாக ஸ்டாக் வருது. அப்போ அதை வர்றப்பையும் பில் போடுற மாதிரியே அந்த வர்ற ஸ்டாக்கை QR கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா உடனே உடனே அந்த இது வந்துடும். இப்போ பாருங்கள், 303 30 போட்டு ஒரு ஸ்கேன் கொடுத்தோன்னா பாருங்கள் அந்த பொருள் வந்துருச்சு. எத்தனை பொருள் வந்திருக்கு? இப்போ வந்து இந்த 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 பொருள் வந்து எத்தனை வாங்கியிருக்கோம் நம்ம? ஸோ 5 வாங்கியிருக்கோம்னா 5ன்னு போடுங்க, 10ன்னா 10ன்னு போடுங்க. என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ அதை போட்டு ஸ்டாக் என்ட்ரி கொடுத்துடணும். கொடுத்துட்டிங்கன்னா அங்கே ஏற்கனவே இருந்த ஸ்டாக் என்ட்ரியில் போய் ஏற்கனவே 2 பொருள் இருக்குது, இப்போ ஒரு 5 வாங்கிட்டு வந்து வச்சுருக்கீங்கன்னா 7ன்னு ஸ்டாக்கில் போய் மாறிக்கும்.
ஓகேவா? இப்போ அடுத்த விஷயம் பாருங்கள், பர்ச்சேஸ் ரிப்போர்ட்டு. ஸோ நம்ம பர்ச்சேஸ் பண்ண ரிப்போர்ட்டு இன்றைக்கி என்ன கொண்டு வந்து கடையில் கொண்டு வந்து போட்டோம், அந்த ரிப்போர்ட்டை போய் பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். அதுக்கு உங்களுக்கு ஆப்ஷன் வச்சுருக்கோம். ஏன்னா இந்த ரிப்போர்ட்டை நம்ம பிரிண்ட் பண்ணி பார்க்க மாட்டோம். ஸோ சும்மா விசிபிள் தான், ஏன்னா யாருக்கும் கொடுக்க போகிறது இல்லைல்ல. ஸோ அதனால் அந்த இடத்துல பிரிண்டிங் ஆப்ஷன் எனேபிள் பண்ணல. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், எனேபிள் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு வேளை தேவைப்பட்டால் எனேபிள் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ரிப்போர்ட், இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பேஜே தான். ஸோ அதையே உள்ளேயும் நாங்கள் இன்னொரு பேஜாக வச்சுருக்கோம். சரியா? அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா ஆட் நியூ ஐட்டம். இது என்னென்னா, இதுவரை நம்ம கடையில் 150 பொருள் இருக்குது. இப்போ வந்து புதுசாக ஒரு 2 பொருள் புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆகுது. அப்போ நான் என்ன பண்ணணும், முதல்ல நீங்கள் அந்த பொருள், அந்த பொருளுக்கான கோடு, HSN கோடு, இது எல்லாத்தையுமே இந்த ஆட் ஐட்டத்தில் போய் ஆட் பண்ணிடணும். அப்புறம் தான் நம்ம போய் குவான்டிட்டியை போட முடியும். இல்லைன்னா அது எடுத்துக்காது. ஏன்னா நேரடியாக நம்ம அங்கே பேரை கொடுத்தோம்னா என்ன தப்பு பண்ணுவோம்னா, இருக்கிற பொருளுக்கே திரும்ப திரும்ப வேறு வேறு புது பேர் கொடுத்துருவோம். அது நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, ஓனராக இருக்க உங்களுக்கு தெரியும் இந்த பொருள் ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்குன்னு. ஒரு கடையில் ஒரு பையனை வேலைக்கு வச்சுட்டு போயிருந்தோம்னா அவன் ஜாயின் பண்ணி 3 நாள் தான் இருக்கும். தம்பி என்ட்ரி போடுப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வச்சுருக்க பொருளுக்கெல்லாம் டூப்ளிகேட் என்ட்ரியை போட்டு விட்ருவான். அப்புறம் பில்லிங்கில் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த நியூ ஐட்டம் என்ட்ரின்னு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன பொருள் புதுசாக வந்துருக்குதோ அதை போடணும். இப்போ வந்து பழைய பொருளையும் இங்கே அவன் டைப் பண்ணுறான்னு வச்சுங்களேன், ஒரு 2 எழுத்து டைப் பண்ணோடனே இந்த பொருள் இருக்குப்பான்னு இந்த இடத்துல காமிச்சிடும். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடு நியூ ஐட்டம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஜென்ரேட் QR code. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் QR கோடில் ஸ்கேன் பண்ணலாம்னு ஈஸியாக சொல்லிட்டீங்க. அந்த QR கோடுக்கு நாங்கள் எங்கே போகிறதுன்னா ஒன்றும் இல்லை, நீங்களே இங்கே எத்தனை QR கோடு வேணும், எத்தனை லேபிள் வேணும் அப்படின்னு இந்த இடத்துல செலக்ட் பண்ணிவிட்டு எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் ஒரு 4 லேபிள் வேணும், QR கோடோட சைஸ் வந்து இந்த சைஸுக்கு இருந்தால் போதும், ஒரு 14 லேபிள் வேணும்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஆப்ஷன் வச்சுருப்போம். இல்லை எல்லாத்துக்குமே கிரியேட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நான் ஒன்றே ஒன்றுக்கு மட்டும் இப்போ பண்ணி காட்டுறேன். சரிங்களா? அப்படி கொடுத்தோம்னா உடனே QR கோடு இங்கே ஜென்ரேட் ஆகி வந்துடும் அப்படின்னு இங்கே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். நான் 14 கொடுத்துருந்தேன், கரெக்டாக இருக்கா பாருங்கள். அவ்வளோதான். ஸோ இதை எடுத்து நம்ம பொருள் மேலே ஒட்டிக்கலாம். ஓகேவா?